ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக எனது முதன்மை ஆசார் மதிப்பிற்கினி ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம் உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை தீவிர சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள் வாழ்க பல்லாண்டு இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு குரு பகவானின் அதிசார பயிற்சி இதனால பனிரெண்டு ராசிகளுக்கும் என்ன நடக்கும் என்பதை தொடர்ந்து பார்த்து வர்றோம் இப்ப மிதுன ராசிக்கு இந்த குருவின் அதிசார பயிற்சி எத்தகைய பலன்களை தரும் அப்படிங்கிறத பாப்போம் அதற்கு முன்னால் ஒரு சிறிய விளக்கம் கிரகங்கள் ஆட்சி உச்சம் நட்பு சமம் பகை அப்படிங்கிற நிலையை அடையும் அதாவது சத்துக்கள் கிரக சத்துக்கள் இந்த அந்த வகையில் அமையும் இப்போ கிரகங்களின் சலனங்கள் அதாவது நகர்வு நகர்ற தன்மை அதை பொறுத்து வக்கரம்னு உண்டுங்க அதாவது ராசிக்குள்ள கிரகங்கள் வக்கரம் அடையும் அதாவது வக்கரம்னா பின்னோக்கி செல்லுதல்னு அர்த்தம் ஆனா உண்மையான அமைப்பு கிரகங்கள் வந்து பின்னோக்கி செல்வதல்ல ஒரு மாய தோற்றம் அப்ப ஒரே ராசிக்குள்ளேயும் கிரகங்கள் வக்கரமடையும் ராசியை விட்டு மேல் நோக்கி கடக கடகராசி மிதுன ராசிக்கு வக்கரம் அப்படின்னு சொல்றது அந்த நிலையில இருக்கும் இப்போ அதிசாரம்னா இருக்கிற இடத்தை விட்டு அடுத்த ராசிக்கு வருவதற்கு முன்னால ஒரு குறிப்பிட்ட நாட்கள் திடீர்னு கீழே அதாவது அடுத்த ராசிக்கு வருவாங்க இதுதான் அதிசாரம்னு அர்த்தம் விஞ்ஞானப்படி சரியான அமைப்பு தான் இப்ப ஜோதிட ரீதியாக கோல்சாரம் அவசியம்னு அடிக்கடி சொல்றேன் யாருக்கு ராஜயோக ஜாதகம் ராஜயோகம்னு அரசாங்கம் யோகம்னு அர்த்தம் இல்லை நல்ல வசதி வாய்ப்பா இருக்கிறதோ அந்த மாதிரி சொல்லுவாங்க ராஜயோகம் வாழ்றான்னு சொல்லுவாங்க அது மாதிரி வசதி வாய்ப்புகள் கிரக ஒளி நிறைந்த ஜாதகத்தில் கோல்சாரங்களை உணர முடியாது என பெரிய தாக்கத்தையும் ஏற்படுத்தாது நல்லதோ கெட்டதோ ஆனால் ஒளி குறைந்த உழைத்து பழக்கக்கூடிய ஜாதகங்கள் தான் ஒரு தொண்ணூறு சதவீதம் இருக்கும் அப்படிப்பட்ட ஜாதகங்கள்ல இந்த பலவீனமான அமைப்பை இந்த குருவானுடைய அதிசார பயிற்சி கண்டிப்பான முறையில ஒரு நல்ல படங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு எடுத்துக்கிறோம் நம்ம அப்ப மற்ற கிரகங்கள் எல்லா கிரகத்துக்குமே வக்கரகதி உண்டு அதிசாரம் உண்டு சூரிய சந்திரர்களுக்கு ராகுகதிகளுக்கு கிடையாது மற்றவங்களுக்கு கூட அந்த அமைப்பு உண்டு இப்போ குரு பகவான் வந்து உச்ச நிலையிலே வராரு அதுதான் இங்கே உள்ள விசேஷம் கைப்பவர் உச்சம் உச்ச அமைப்பில் கடகத்தில் உச்சம் பெறுவார் உச்ச அமைப்பில் வராருங்க இதில் வந்து மேசத்துக்கு ரிசவத்துக்கு போட்டாச்சு இப்போ ராசிக்கு நான் பலன்களை சொல்ல பாருங்க என்னுடைய அஷ்டோ சாய் செல்வம் அப்படிங்கிற யூடியூப்பில் ஆயிரத்து நூறுக்கும் மேற்பட்ட பயனுள்ள வீடியோ இருக்குங்க அவ்வளவுமே எங்கள் ஆசானுடைய கிரக பாவக சுபத்துவ பாவத்துவ சூழ்ச்சிமலு அமைப்புல தான் ஜாதக பலன்கள் இருக்கு அதுல தாங்க நம்ம பார்க்கணும் சார சந்தனனுக்கு மட்டும்தாங்க தசாபுத்திகளை அறிய ஒரு சம்பவங்களை நடக்கும் சம்பவங்களை பார்ப்பதற்கு புத்தி அவசியம் தான் சாரம் பார்க்கணும் அப்படின்னு அர்த்தம் இப்ப இந்த கிரக பாவக சுபத்துவ பாவக பாவக சுபத்துவ தான் கொள்சார பலன் சொல்லணும் அதுதான் நடக்கும் தனிப்பட்ட ஜாதகங்களையும் அதுதான் பார்க்கணும் அதுதான் நடக்கும் இப்ப மிதனராசிக்கு பார்ப்போம் மிதுன ராசிக்கு குரு பகவான் வந்து முதல்ல ஏழாம் இடத்துக்கும் பத்தாம் இடத்துக்கும் ஆதிபத்தியம் அதைத்தான் அந்த ஜாதகத்துக்கு பொறுப்பு ஏழாம் இடம்னா குடும்பம் அமைகிறது மனைவி உங்களுக்கு பங்குதாரர் இந்த மாதிரி அமைப்பு வரும்ங்க தாம்பத்தியம் தாம்பத்திய அமைப்பு அதுவும் ஏழாம் இடம் குறிப்பிடும் பத்துங்கிறது தொழில் தொழில் அமைப்பு வேலையும் நம்ம சமயத்தில் எடுத்துக்கிடலாம் இதை தரக்கூடியவர் குரு பகவான் மிதன ராசிக்கு நம்ம எடுத்துக்கிறணும் ஆதிபத்தியம்னு அர்த்தம் என்ன தருவார் அப்படிங்கிற அமைப்பில் இந்த ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு கிரகங்களும் ஒரு பொறுப்பு இருக்கும் அப்ப ஏழாம் இடத்துக்கும் பத்தாம் இடத்துக்கும் குரு பகவான் பொதுவான பொறுப்பானவர் மிதுன ராசிக்குங்க லக்கணத்துக்கு கோச்சாரம் இல்லை ராசிக்குத்தான் இப்ப அவங்கவுங்க ஜாதகப்படி ஒவ்வொரு பாவங்களும் வலிமை இழந்திருக்கும் அல்லது வலிமையாக இருக்கும் வலிமை இழந்த கிரகங்கள் வலிமை இழந்த கிரகங்களில் நூறுபா தரத்துல பத்து ரூபாய் தரும் பாவத்துவம் அப்படின்னா நடத்தும் பலன் தரக்கூடிய இந்த மாதிரி அமைப்புகள்ல நமக்கு தசாபத்தி அந்தரங்கம் நடந்துகிட்டு இருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமா இது வந்து கோல்சாரங்கிறது பொதுவானது ஆனாலும் தொண்ணூறு சதவீத அமைப்பு சரியாக இருக்கும் இப்ப இந்த இடத்துல குரு பகவான் வந்து ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு உச்சமாவை கார்த்தியை ஒரு மண்டல காலம் சொல்றோம்ல இந்த நாற்பத்தெட்டு நாளுக்குள்ள நமக்கு நடக்கிற தசாபுத்தி அந்தரங்கள் அமைப்புல கண்டிப்பா நடக்கும் அதை தூண்டுற மாதிரி தூண்டி விடுவார் குரு பகவான் அந்த ஒளி அற்புதமான ஒளி இரண்டாம் இடம் எடுத்துக்கிறோம் இப்ப என்ன இரண்டாம் இடம் வயசுக்கு தகுந்தவாறு கல்யாணம் நடக்காதவர்களுக்கு குடும்பம் அமைப்போது நடத்தும் இரண்டாம் இடம் கல்யாணம் ஆகாதவர்களுக்கு ஆகும் அதே மாதிரி தொழில் வேலை வேலை தொழில் வருமானம்ங்கிறது ரெண்டு தானே எதுக்காக வேலைக்கு சொல்றோம் தொழில் தொழில் பண்றோம் வருமானத்துக்கு தானே அப்போ அந்த குடும்ப வருமானம்ங்கிறது சிறக்கும் பொழுது அமையும் தொழில் அமையும் ஏற்கனவே அமைஞ்சு சரியில்லாமல் இருந்தால் நல்லபடியாக வரும் ஜென்ரேட் பண்ணிவிடும் அதுக்கடுத்து நாற்பத்தெட்டு நாளைக்கு அடுத்து நல்லது சாப்பதிகளை வந்துடும் ஜோதிடத்தை எது வேணாலும் நடக்கலாம் அப்போ அது அப்படி கண்டினியூ பண்ணி போய்கிட்டே இருக்கும் இப்படிதான் அமைப்பு இப்போ இரண்டாம் இடம் பொதுவானது எல்லாத்துக்குமே வருமானம் வேணும் குடும்பம் வருமானம் இதானே பேசுற பேச்சு பேசி பிழைக்கிறவங்க எல்லாம் தண்ணி கேட்டிருக்கீங்களா ஒரு அதாவது ரெஃப் இருக்காங்கல்ல அது பேசி பிழைக்கிறவங்க வக்கீல் ஆசிரியர் இப்படிலாம் ரெண்டாம் தான் அதையும் குறிக்கும் அவங்களுக்கு தசாபுத்தி சரியில்லாமல் இருந்துச்சுன்னா இந்த நாற்பத்தெட்டு நாட்கள் அது மாறும் கடுமையா இருந்தா கடுமை குறையும் கொஞ்சம் பலவீனமா இருந்துச்சுன்னா நல்ல பலனாக ஜென்ரேட் பண்ணி விடுவாங்க கண்டிப்பா குடும்பம் கல்யாணம் ஆகவருக்கு நிச்சயம் கல்யாணமாகும் அல்லது உறுதிப்படுத்தப்படும் அடுத்து குடும்பங்களோட பார்வை ஆறாம் இடம் ஆறாம் இடம் தாய்மாமான் உதவி கிடைக்கும் தாய்மாமான் உதவி கிடைக்கிற ஜாதகம் இருக்கு பாருங்கள் எல்லாருக்கும் இல்லை அவங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபத்தி இருக்கு பாருங்களேன் அது வந்து சிறக்கும் உயிர்க்காரகம் தாய் மாமா ஆறாம் இடம் வேலை வேலையில் சரியில்லாமல் இருக்கா வேலை இப்போது சரியாக இப்ப அமையும் அல்லது ஏற்கனவே வேலை சரியில்லாமல் இருந்துச்சுன்னா இப்ப சீராகும் ஆறாம் இடம் மாதிரி எட்டாம் இடம் ஆரோக்கியம் லக்கணப்படி இந்த கடக மிதுன ராசிக்கு அது இலக்கணப்படி ஆரோக்கியம் கம்மியா இருக்கிறவங்களுக்கு ஆரோக்கியம் ஒரு மருத்துவ செலவு எடுக்கு மருத்துவம் எடுத்து அதுல வந்து ஒரு சரியாகக்கூடிய அமைப்புகளை இந்த குரு தருவார் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுப்பார் வெளிநாடு வெளிமாநில முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கீங்க இல்ல அவங்களுக்கு போகக்கூடிய வாய்ப்பும் அவங்க தசாபுத்தி படி போகக்கூடிய எண்ணங்களும் அதுக்கான ஏற்பாடுகள் நடக்கும் எட்டாம் திடீர் அதிஷ்டம் எல்லாமே உள்ளடக்கிறது திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும் திடீர் அதிர்ஷ்டம் கஷ்டப்படுறவங்களுக்கு திடீர் அதிஷ்டம் அடுத்து பத்துல சனி பத்துல தனிச்சு சனி இருந்துச்சுன்னா தொழிலை வந்து மந்தப்படுத்துங்க கண்டிப்பா கிரகம் நல்லா புரிஞ்சுக்கருங்க குரு பகவான் நல்ல கிரகம் சுக்கரன் நல்ல கிரகம் புதன் நல்ல கிரகம் வளர்ப்பு சந்திரன் நல்ல கிரகம் ஒளிதான் தான் ஜோதிடம் இருந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா சனி முழுக்க முழுக்க பாவ கிரகம் அதெல்லாம் நம்ம மதத்துல சொல்ற மாதிரி ஈஸ்வரன் சொன்னா மதம் மத கோட்பாடுகள் வேற ஜோதிடம் வேற சில நேரத்தில் ஜோதிட சம்பந்தமான கதைகள் வருது சந்திரனுக்கு இருபத்தி ஏழு மனைவி அப்படின்னா நட்சத்திரம் இருபத்தி ஏழுங்கிறதுக்காக சொல்லப்பட்டது எல்லாமே அது சரிய வராதுல பனி குரு பார்வை மந்தப்படுத்துவார் தொழில் அமைப்பு ஏற்கனவே பலவீனமா இருக்கிற தொழில் அமைப்பு நல்லபடியாக வரும் ஒண்ணுக்கு ரெண்டு தொழில் வைக்கக்கூடிய அமைப்பு வரும் அமையலையா இந்த நேரத்தில் அமையக்கூடிய வாய்ப்புகள் வரும் நம்ம அவ்வளவு ஜாதகப்படி நம்மளோட முயற்சியும் தேவை முயற்சி செய்து வெற்றி பெற வெற்றி பெறலாம் அப்படின்னு ஜோகரத்தில் இருக்கும் நீங்க முயற்சி செஞ்சு செய்யுங்கன்னு சொல்ல மாட்டேன் முயற்சி செய்து வெற்றி பெறக்கூடிய அமைப்பு அவர் ஜாதகத்தில் இருக்கும் இப்படித்தான் அமைப்பு அப்ப மிதுன ராசிக்கு நல்ல ஒரு அம்சமான இரண்டாம் இடம் சிரைக்கும் வருமானம் கூடும் புதிய வருமானங்கள் ஏற்படும் குடும்பம் அமையும் திருமணம் அமையும் அர்த்தம் ஆறாம் இடம் வேலை அமையும் வேலையில திருப்தி இல்லாமல் இருக்கலாம் திருப்தியோட வரும் தாய்மாமோட அனுகூலம் கிடைக்கும் எட்டு வெளிநாடு வெளிமாநிலங்கள் முயற்சிகளுக்கு ஏற்பாடு நடக்கும் அல்லது போகக்கூடிய அமைப்பு இருக்கும் அங்கே கஷ்டப்பட்டு இருக்கிறவங்களுக்கு நல்லபடியா இருக்கும் பாருங்க அங்கே இருந்து கஷ்டப்பட்டுக்கிறவங்களுக்கும் நல்லபடியான ஒரு மாற்றங்கள் ஏற்படும் தொழில் சிறக்கும் அப்ப ராசிக்கு உண்ண பாருங்களே சொல்லிட்டு இந்த கோயிச்சாலும் கண்டிப்பா பார்க்கணும் குரு குருபோவர் வந்து நல்ல கைப்பவராக அப்ப கண்டிப்பா இது ஒரு நல்ல ஒரு அமைப்பை தான் நம்ம சொல்லணும் கிரக பாவக வெளிச்சம்னா எது எங்க நீங்க சுத்தி வந்தாலும் சரி கிரக பாவக சுபத்துவ பாவத்துவ தான் ஜோதா ஜோதிட படங்களே இருக்குது என்னிடம் ஜாதகம் பார்க்க தனிப்பட்ட முறையில எதுவானாலும் கல்வி வேலை வாய்ப்புகள் வெளிநாடு முயற்சி திருமணம் இரண்டாம் திருமணம் வேலை செய்யலாமா தொழில் செய்யலாமா உறுதியா சொல்லலாம் பாவகங்களும் பாவக சுபத்துவ பாவத்துவம் கிரகங்களுடைய அமைப்பு பன்னெண்டு கட்டங்களுடைய சுபத்துவ பாவத்துவ அமைப்பு இதை வச்சு பலன்களை தெளிவாக அந்த ப சுபத்துவ பாவத்தின் அலைமீலும் தெரியணும் அதுலதான் தான் இருக்கு அந்த முறையில உங்களுக்கு தெளிவாக உங்கள் ஜாதகங்களுக்கு கட்டாய முறையில் மட்டும் பலன்களை தெளிவாக தெரிந்து கேட்டுக்கொள் கேட்டு தெரிந்து கொள்ள இந்த திரையில் வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க சிறந்த முறையில் ஜோதிடம் அதான் அற்புதமான விஷயம் புரிந்து கொண்டால் மிக எளிமை உங்களுக்கு மனதை தெம்பாக்குறதா ஜோதிடம் ஒழிய பலவீனப்படுத்துவதல்ல சில பேர் சொல்ற மாதிரி ஜோதிடம் வந்து ஜோதிடத்தை பார்த்தால் சோம்பேரியாங்க அப்படிங்கிறது வந்து சிந்தனை அற்றவர்கள் சிந்தனை திறன் இல்லாதவர்கள் சொல்ற கதை அந்த பக்கமே நம்ம போக வேணாம் இது சிந்தனையை தூண்டுவதுதான் ஜோதிடம் சனி இவரத்துல பார்த்துது இலக்கணத்தை பார்த்தா சோம்பேறியா இருக்கணும்னு அமைப்பு நாளைக்கு செய்வோம் நாளைக்கு செய்வோம் நாளைக்கு தள்ளி போடுவாரு மந்தன் சனி மந்தப்படுத்தும் அர்த்தம் அந்த நேரத்தில் நீங்க மந்தமா தான் இருக்கணும் அப்படியே போப்பான்னு சொல்றது இல்ல ஜோதிடம் மண்டமா இருக்காத நாள்களை தள்ளி போடாத எந்த விஷயத்தையும் தள்ளி போடாத உடனே செய்யுங்கிறத ஜோதிடும் இதை வந்து மறுப்பாளர்கள் பார்த்தாலுமே உங்களுக்கு ஒரு மனசுல ஒரு பொரிதட்டும் கண்டிப்பான முறையில விருப்பு வெறுப்பு இல்லாம சொல்ற விஷயங்கள் ஆக எந்த ஒரு பலனானாலும் என்ன தெளிவாக கேட்டு தெரிந்து கொள்ளலாம் யூடியூப் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்போ தான் அடுத்தடுத்து நான் போடக்கூடிய நுணுக்கமான வீடியோக்கள் வரும் ஜோடு உண்மை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள் உங்கள் ஜாதகத்தை என்னிடம் பார்த்துக் கொள்ளலாம் சேர் செய்திகளால் நீங்கள் மட்டும் இல்லை உங்கள் அன்பர்கள் அன்பர்கள் எல்லாருமே பார்க்கக்கூடிய வாய்ப்பு அவர்களும் உண்மை உண்மைத்தன்மையை உணர்ந்து அவருடைய அவங்களும் நம்மளோட ஜாதகத்தை கேட்டு ஒரு மன நிம்மதி பெறலாம் நம்மகிட்டே இருக்கும் அற்புதம் நம்ம உணர மாட்டோம் நம்மகிட்டே இருக்கும் அற்புதம் அதை நம்ம உணர மாட்டோம் உணர்ந்தால் வெற்றி பெறுவோம் மனோ நிலப்படியும் இந்த ஜோதிடம் அருமையான ஒரு வழிகாட்டி அடுத்து கடகராசிக்கு இந்த கூறுதல் அதிசார பயிற்சி என்ன செய்யுங்கிறத தெளிவாக பார்ப்போம் நன்றி